இரவு உணவு சாமி எல்லாம் சாப்பிட்றாங்க. என்னப்பா அப்பளம் கேசரி செஞ்சாச்சா மக்களுக்கு? Super super. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, வரேன். சாப்பாடு நண்பர்களே, ரசம், அப்பளம், சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், கேசரி வேறு இருக்குது. நண்பர்களே, சுவையான கேசரியும் ரெடி. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பாதாள செம்பு முருகன் கோயிலாண்ட. சாப்பிடு சாப்பிட்டு, ஆறட்டும் ஆறட்டும். நைட் டிஃபன், நைட்டு சாப்பாடு. அது பொறுமை பொறுமை. போடுப்பா போடுப்பா, எல்லாருக்கும் போடுப்பா. சூடு ஆட்டம் சூடு ஆட்டம். முதல் பேட்ச் எல்லாம் சூடாக்குறாங்க, சூடாக சாப்பிட்றாங்க.
சோத்துக்கையில வாங்கு மூஞ்ச பத்தியாதிக்கு.
கோவப்படாத கோவப்படாத.
வந்துச்சுண்ணா.
சாம்பார் இங்கே தான் இருக்குது.
சாம்பார் இங்கே தாங்க.
சாமி எல்லாம் சாமி சாம்பார் ஒருத்தர் ஊற்றிட்டு வாங்க. பொறுமையாக ஊற்று.
போதும் உண்ணா, போதும் உண்ணா, போதும் உண்ணா.
உட்காந்துக்க சாமி, இதுதான் வருது. இதோ வரேன். மூஞ்சி மறைக்குதே, யாரு? இதோ வரேன் சாமி, எத்தனை வரேன்.